வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம். பைரவ அடியார் தாம் உண்ணும் முறையை சிறுத்தொண்ட நாயனாருக்கு அருளுகின்றார். 49வது திருப்பாடல். சால நன்று முன் நிறையும் உடையேன் தாழ்வு இங்கு எனக்கு இல்லை ஆலம் உண்டார் அன்பர் உமக்கு அமுதாம் பசுத்தான் இன்னது என ஏல அருளிச் செய்யப் பெற்றால் யான் போய் அமுது கடிது அமைத்து காலம் தப்பாமே வருவேன் என்று மொழிந்து கை தொழுதார். பைரவ அடியாரின் மொழியை கேட்ட சிறுத்தொண்ட நாயனார் பதில் கூறுகின்றார், விண்ணப்பிக்கின்றார். மிகவும் நன்று, அடியேன் மூன்று வகை நிறைகளையும் உடையேன், எனக்கு இங்கு குறைவு இல்லை என்று கூறுகின்றார். பைரவ அடியார் பசு வீழ்த்திட உண்பது என்று கூறினார். மாம்ச உணவுதான் தாம் ஏற்பது என்று கூறினார். எனவே அதற்கு பதில் கூறுகின்றார் சிறுத்தொண்ட நாயனார், என்னிடம் மூன்று நிறைகளும் மூன்று கூட்டங்களும் இருக்கின்றன, எனவே மிக்க நன்று என்று மகிழ்கின்றார். மூன்று நிறைகள் என்பது பசுக்கூட்டம், ஆட்டுக்கூட்டம், எருமை கூட்டம் என்ற மூன்று வகை கூட்டங்கள். இந்த மூன்று வகையும் என்னிடம் உண்டு, எனவே ஒரு குறையும் இல்லை, மிக நன்று என்று மகிழ்ந்தார். விஷத்தினை உண்டருளிய சிவபெருமானது அன்பர் ஆகிய தங்களுக்கு அமுது ஆகின்ற அந்த பசு இன்னதுதான் என்று நீங்கள் அருளிச் செய்தால் அடியேன் விரைவில் அதற்கு ஏற்றவாறு அமுது செய்வித்து உணவுக்கு உரிய காலம் தப்பாமல் வருவேன் என்று கைத்தொழுது உரைக்கின்றார். இறைவனே விஷம் உண்டிருக்கின்றார். எனவே அத்தகைய இறைவனாரின் அடியார் தாங்கள், எனவே பசுப்படுத்து பெறும் அமுது உண்பதில் குறைவில்லை என்று குறிப்புபட சிறுத்தொண்ட நாயனார் இவ்வாறு விண்ணப்பிக்கின்றார். அது என்னது என்று தெரிவிக்குமாறு வேண்டுகின்றார். அந்த பிராணி வகையுள் எது தங்களது திரு அமுதுக்கு உரியது என்று சொல்லுங்கள் என்று விண்ணப்பிக்கின்றார். இங்கு இறைவர் இவ்வாறு வந்து மாம்ச உணவு கேட்பது என்பது அது புலால் உணவு, பசுமாம்ச புலால் உணவு என்றதெல்லாம் என்ற தன்மை பற்றியெல்லாம் அன்று. இதன் நோக்கம், இதனுடைய தத்துவார்த்தமே வேறு. இந்த உலக நிலையில் தங்களது மைந்தர்கள், மக்கள், பிள்ளைகளின் மேல் கொள்ளும் திணிந்த பற்று, ஆழமான பற்று என்பது அது சிவன் அடியார்களது திருப்பணியின் முன் நில்லாது ஒளியும் பேர் அன்பு நிறைந்த நிலை சிறுத்தொண்ட நாயனாரின் நிலை என்பதை உணர்த்துவதற்காக. இந்த உலகத்திலேயே மிக அரிதான மீள முடியாத சோகம் என்பது புத்திர சோகம் என்று கூறுவார்கள். அப்படி உலகத்தவர்கள் தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளின் மேல் மிகுந்த பற்று உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் சிவனடியார்களது திருப்பணியின் முன் இந்த பற்றும் நில்லாது ஒழியும். அத்தகைய பேரன்பு உடையவர்கள் சிவன் அடியார்கள். அந்த நிலைமையை உலகத்திற்கு காட்டுவதாக இங்கு இறைவர் இவ்வாறு திருவருள் செயல் புரிகின்றார். தாம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை உண்போம் என்றும் அதற்குரிய நாள் இன்றுதான் என்றும் சொன்னாரே, அதற்கு ஏற்றவாறு தங்களுக்கு திரு அமுதாக தகுதி உடைய பிராணி இது என்று சொன்னால் அதனை அதற்கு ஏற்றவாறு உணவே அதனை உணவாக அமைத்து உடனேயே காலம் தப்பாமல் தங்களுக்கு திரு அமுது ஊட்டுவேன் என்று சிறுத்தொண்ட நாயனார் கேட்கின்றார், விண்ணப்பிக்கின்றார். 50வது திருப்பாடல். பண்புமிக்க சிறுத்தொண்டர் பரிவு கண்டு பயிரவரும் நண்பு மிக்கீர் நாம் உண்ண படுக்கும் பசுவும் நரப்பசுவாம் உண்பது அஞ்சு பிராயத்துள் உறுப்பில் மறு இன்றேல் இன்னம் புண் செய் நோவில் வேல் எறிந்தால் போலும் புகல்வது ஒன்று என்றார். தாம் மூன்று கூட்டங்களை உடையோம், அதில் தாங்கள் உண்பது என்ன பசு, என்ன வகையான உணவு என்று அருளுவீர் என்று விண்ணப்பிக்கின்ற சிறுத்தொண்ட நாயனார் சிவபெருமான் மற்றும் சிவன் அடியார் அடிமை பண்பின் மிகுந்த சிறுத்தொண்டரது அன்பினை கண்டு பைரவ ஜங்கமராக வந்த இறைவர் அருள் மொழிகின்றார். அடியவர்பால் அன்பு மிகுந்த சிறு தொண்டரே, நாம் உண்பதற்கு சேதிக்கப்படுகின்ற பசுவும் மானிடப் பசு ஆகும், நரப்பசு ஆகும். 5 வயதாகிய மற்றும் உறுப்பில் குறைபாடு இல்லாத நரப்பசுவே நாம் உண்பது என்று அருளுகின்றார். தாம் உண்ணும் பொருட்டு தாம் உண்பதற்காக ஏற்புடைய பசு என்பது மனித வகையுள் இருக்கின்ற நரப்பசு. அந்த நரப்பசுவின் இலக்கணம் என்றால் என்ன என்று கூறுகின்றார். அதுவும் 5 வயது இருக்க வேண்டும். அதுவும் அங்கங்களில் உறுப்புகளில் கேடு குற்றம் முதலியவைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். வெளியில் காணும் மறு வடு முதலியவை இல்லாமல் இருக்க வேண்டும். அதே போன்று உள்ளே உள்ள தசையிலும் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு மேலும் கூறுகின்றார். இன்னும் ஒன்று உண்டு கேள், அதை சொன்னால் நோய் இருக்கின்ற புண்ணில் வேலை பாய்ச்சியது போல இருக்கும் என்று கூறுகின்றார். புண் இருப்பது ஒரு வகை துன்பம், அதன் மேல் வேல் எறிவது மற்றொரு துன்பம் என்று துன்பம் தரும் இரு நிலைகள் இருக்கின்றன. நரப்பசு, 5 வயது, மறுவில்லாத உறுப்பு இவையெல்லாம் நோவு செய்யும் புண் போன்று இருக்கின்றன. இனிமேல் கூற இருக்கும் அந்த இலக்கணம் என்பது இந்த நோயின் மேல் வேல் எறிந்தது போல இருக்கும் என்று கூறுகின்றார் பைரவ அடியவர். அந்த 5 வயது பிராயம் உள்ள நரப்பசுவும் உடலில் குற்றமில்லாத நரப்பசுவும் அதுவும் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அமுதாக்கப்பட வேண்டும் என்றால், ஒரு குடிக்கு ஒரு நல்ல மகனாக இருக்க வேண்டும். அந்த மகனை தாய் பிடிக்க தந்தை தம்மில் மிக்க மகிழ்ச்சியோடு அறிந்து அமைத்தல் வேண்டும் என்று கூற இருக்கின்றார். அப்படி கூறுவது புண்ணில் வேல் பாய்ந்தது போன்று என்று இங்கே உவமிக்கப்படுகின்றது. இதே உவமையை தெய்வ சேக்கிழார் பெருமான் காலத்திற்கு பின் வந்த கம்பர் கம்பராமாயணத்திலே உபயோகப்படுத்தி இருக்கின்றார். இதே உவமையை நின் சிறுவர் நால்வரிலும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுக என்று அருந்தவத்தோனாகிய விஸ்வாமித்திரர் இயம்பிய சொல், தசரதனிடம் சொன்ன சொல் அது. மருமத்தின் எரிவேல் பாய்ந்த புண்ணிலாம் பெரும் புழையில் கனல் நுழைந்தாலென என்று அங்கே கம்பராமாயணத்தில் கம்பர் இந்த உவமையினை எடுத்து அதனை புதுப்பொன் போல புதுக்கி போற்றி வைக்கின்றார். அங்கும் கூட இதே புத்திர சோகம்தான் வருகின்றது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த புத்திர சோகத்தினாலேயே தசரதனார் ஸ்வர்க்கம் சென்றார் என்பதனையும் அங்கே நாம் பார்க்கின்றோம். 51வது திருப்பாடல். யாதும் அரியது இல்லை இனி ஈண்டு அருளிச் செய்யும் என நாதன் தானும் ஒரு குடிக்கு நல்ல சிறுவன் ஒரு மகனை தாதை அறிய தாய் பிடிக்கும் பொழுதில் தம்மில் மனம் உவந்தே ஏதம் இன்றி அமைத்த கறி யாம் இட்டு உண்பது என மொழிந்தார் என்பது 51வது திருப்பாடல். மேலும் ஒன்று உண்டு என்று பைரவ அடியார் கேட்டதும் அடியேனுக்கு எதுவும் அரியது இல்லை, விரைவாக அருளிச் செய்யுங்கள் என்று சிறுத்தொண்ட நாயனார் விண்ணப்பிக்கின்றார். இனியும் தாமதமின்றி விரைவில் அருள் செய்யுங்கள் என்று கூறுகின்றார். பொதுவாக உலகியலுக்கு மாறுபட்ட கொடிய செய்தி இது. எனவே காலம் தாழ்த்தி தயங்கி உரைப்பார் போன்று ஒவ்வொன்றாக மேன்மேலும் ஏற்றி கூறி வருகின்றார் பைரவ அடியார். எனவே சிறுத்தொண்ட நாயனார் அவ்வாறு ஒன்றும் அஞ்சாதே விரைந்து சொல்லுங்கள் என்று விண்ணப்பிக்கின்றார். இறைவர் அவ்வாறு தயங்கி கூறியது உலகியல் நிலையில் இத்தகைய பெருஞ்செயலுக்கு ஒருவர் மனத்துணிவு கொள்ள வேண்டும் என்று படிப்படியாய் கேட்பவர்கள் கொள்ளும் முறையில் கூறுகின்றார். ஆனால் நம் சிறுத்தொண்ட நாயனாரோ மிக்க பேரன்பு உடையவர் அடியவர்களுக்கு திரு அமுது ஊட்டுவதில். எனவே ஒவ்வொன்றாகச் சொல்லாமல் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று விரைவாக அருளி செய்யுங்கள் என்று அடியவருக்கு திரு அமுது ஊட்டுவதிலே இருக்கின்ற ஆர்வத்தை அவ்வாறு வெளிப்படுத்துகின்றார். அப்படி சிறுத்தொண்ட நாயனார் விண்ணப்பிக்க இறைவரும் அங்கே கூறுகின்றார், அந்த நரப்பசு அது ஒரு குடிக்கு ஒரு நல்ல சிறுவனாக ஆண்மகனாக, அதுவும் ஒரே மகனாக இருக்க வேண்டும். அவனை தந்தை அறிய அப்பொழுது தாய் பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி அறியும் பொழுதில் தந்தை தாய் அந்த மகன் மூவரும் மன மகிழ்ச்சியோடு குற்றமின்றி இருக்க வேண்டும். அப்படி குற்றமின்றி அமைத்த கரிதான் நாம் இட்டு உண்ணக்கூடிய உணவு என்று மொழிந்து அருளுகின்றார். 52வது திருப்பாடல்.
அதுவும் முனைவர் மொழிந்தருள கேட்ட தொண்டர் அடியேனுக்கு இதுவும் அரிது அன்று எம்பெருமான் அமுது செய்யப் பெறில் என்று கதுமென் விரைவில் அவர் இசைய பெற்ற களிப்பால் காதலொடு மது மென் கமல மலர்பாதம் பணிந்து மனையில் வந்து அணைந்தார். அத்தனையும் முதல்வர் சொல்லி அருளக் கேட்ட சிறுத்தொண்ட நாயனார், எமது பெருமானாராகிய தேவரீர் தாங்கள் அமுது செய்யுகின்றீர்கள் என்ற பெரும் பேற்றால் அடியேனுக்கு இதுவும் கூட அரிதான காரியம் அல்ல, கடினமான காரியம் அல்ல என்று மிக விரைவாக பைரவ அடியவரிடம் விடைபெற்று மிக்க பெரும் மகிழ்ச்சியினால் ஆசையோடு பைரவ அடியவரின் தேன் பொருந்திய மெல்லிய தாமரை போன்ற பாதங்களை பணிந்து போந்து தமது திருமனைக்கு வந்து சேருகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். சிறுத்தொண்ட நாயனார் தம் மகனாரை அமுதாக்க உறுதி கொண்டார். எனவே அது அரிது அன்று என்று திண்ணமாக கூறினார் பைரவ அடியாரிடம். அவ்வாறு கூறி பைரவ அடியாரின் திருப்பாதங்கள் அவை புதிதாக மலர்ந்த தாமரை போன்று அழகு, செம்மை, மென்மை, இனிமை, நறுமை முதலிய எல்லாம் பொருந்தியது. அது எல்லாம் தருவது சிவானந்த தேனை அளிக்கும் திருமலர்கள் அத்திருப்பாதங்கள். அந்த பாதங்களை, திருப்பாதங்களை வணங்கி தம்முடைய திருமனைக்கு வந்து சேருகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். 53 மற்றும் 54வது திருப்பாடல்கள். அன்புமிக்க பெருங்கற்பின் அணங்கு திருவெண்காட்டு அம்மை முன்பு வந்து சிறுத்தொண்டர் வரவு நோக்கி முன்னின்றே இன்பம் பெருக மலர்ந்த முகம் கண்டு பாதமிசை இறைஞ்சி பின்பு கணவர் முகம் நோக்கி பெருகும் தவத்தோர் செயல் வினவ வள்ளலாரும் மனையாரை நோக்கி வந்த மாதவர்தாம் உள்ளம் மகிழ அமுது செய்ய இசைந்தார். குடிக்கோர் சிறுவனுமாய் கொள்ளும் பிராயம் ஐந்துளனாய் உறுப்பில் குறைபாடு இன்றி தாய் பிள்ளை பிடிக்க உவந்து பிதா அறிந்து சமைக்கப் பெறின் என்றார். அன்பு மிகுந்த பெரிய கற்பினில் சிறந்த தெய்வத்தன்மை வாய்ந்த திருவெண்காட்டு அம்மையார் தமது மாளிகையின் முன்வாயிலில் வந்து சேர்ந்த சிறுத்தொண்ட நாயனாரது வரவை எதிர்நோக்கி அவர் முன்பே நின்று கொண்டிருக்கின்றார். அப்படி காத்து கொண்டிருக்கும் பொழுது சிறுத்தொண்ட நாயனாரது வரவு அமைய இன்பம் பெருக மலர்ந்திருந்த அவரது திருமுக விளக்கத்தினை காண்கின்றார். சிறுத்தொண்ட நாயனார் முகம் மலர்ந்து இருப்பதனை காண்கின்றார். தம் திருக்கணவனார் முகம் மலர்ந்து இருப்பதனைக் கண்டு அவரது திருவடிகளிலே வணங்கி பின்னர் தம் கணவராகிய அவரை முகம் நோக்கி மாதவராகிய பைரவ அடியாரது செயலை பற்றி வினவுகின்றார். இது அடியார்களுக்கு அமுது ஊட்டுவதில் அம்மையாருக்கு இருந்த ஆர்வத்தையும் உரைப்பையும் குறிக்கின்றது, காட்டுகின்றது.
வெளியே சென்ற கணவனார் பைரவ அடியாரை சந்தித்து வருகின்ற கணவனார் அவர் வீட்டிற்கு உள்ளே வந்து தகவலை சொன்னால் அதற்கு காலதாமதமாகுமே என்று வீட்டின் வாசலிலேயே காத்து கொண்டிருக்கின்றார் திருவெண்காட்டு அம்மையார் என்று நாம் பார்க்கின்றோம். அந்த காலத்தாழ்வு கூட நேரக்கூடாது என்று அவ்வளவு ஆர்வத்தோடு அங்கே இருக்கின்றார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றார் போல தம் திருக்கணவனாரது மலர்ந்த முகத்தைக் கண்டு நிச்சயமாக இன்று அடியாருக்கு திரு அமுது செய்ய சம்மதம் வாங்கி வந்திருக்கின்றார் என்று உணர்ந்து மகிழ்ச்சி கொள்கின்றார். அடுத்தடுத்து காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் என்ற திருக்குறளில் கூறியிருப்பது போலவும். எனவே பைரவ அடியார் என்ன சொன்னார் என்று கேட்கின்றார் திருவெண்காட்டு அம்மையார். அப்பொழுது வள்ளலாராகிய சிறுத்தொண்ட நாயனார் மனைவியாரான திருவெண்காட்டு அம்மையாரை பார்த்து, வந்து எழுந்தருளிய மாதவர்தாம் ஒரு குடிக்கு ஒரு மகனாக 5 வயது உள்ளவனாக உறுப்புகளில் குறையவையும் இல்லாதவனாகிய பிள்ளையை தாய் பிடிக்க மகிழ்வுடன் தந்தை அறிந்து அமுது சமைக்கப் பெற்றால் உள்ளம் மகிழும்படி திரு அமுது செய்வோம் என்று சம்மதம் தெரிவித்தார் என்று சிறுத்தொண்ட நாயனார் கூறுகின்றார் தம் மனைவியாரிடம். 55 மற்றும் 56வது திருப்பாடல்கள். அரிய கற்பின் மனைவியார் அவரை நோக்கி உரை செய்வார். பெரிய பைரவத் தொண்டர் அமுது செய்யப் பெறுவதற்கு இங்கு உரிய வகையால் அமுது அமைப்போம். ஒருவனாகி ஒரு குடிக்கு வரும் அச்சிறுவன் தனை பெறும் ஆறு எவ்வாறு என்று வணங்குதலும், மனைவியார் தம் முகம் நோக்கி மற்று இத்திறத்து மைந்தர்தமை நினைவு நிரம்ப நிதி கொடுத்தால் தருவார் உளரே, நேர் நின்று தனையன் தன்னை தந்தை தாய் அறிவார் இல்லை, தாழாதே என்னை இங்கு உய்ய நீ பயந்தான் தன்னை அழைப்போம் யாம் என்றார். சிறுத்தொண்ட நாயனார் அந்த பதிலை கூறியவுடன் அருமையாகிய பெருங்கற்பினை உடைய மனைவியார் தம் கணவனாராகிய சிறுத்தொண்ட நாயனாரை பார்த்து சொல்கின்றார். பெருமை உடைய பைரவத் தொண்டர் திரு அமுது செய்யப் பெறுவதற்காக ஒரு குடிக்கு ஒரே மகனாகி வரும் அந்த சிறுவனை நாம் எப்படி பெறுவது என்று சொல்லி வணங்குகின்றார் திருவெண்காட்டு அம்மையார். அம்மையார் தாய் தன்மையின் தன்னழி கூர்ந்து அறிந்த அம்மையார். எனவே ஒருவனாகி வரும் அச்சிறுவனை பெறுவது எப்படி என்ற அந்த ஒரு கருத்தே தம் உள்ளத்தில் முன்வந்து நிற்கப் பெற்றவர் திருவெண்காட்டு நங்கை அம்மையார். எனவே அப்படி கேட்கின்றார். அதற்கு மேல் சென்று யாவரும் செய்வதற்கு அரிதான செய்யும் அந்த செயலின் நிலையளவு அவருடைய மனம் இதற்கு மேல் செல்லவில்லை. ஆனால் மனத்திண்மை பெற்றவர் சிறுத்தொண்ட நாயனார். எனவே நாயனாரது உள்ளம் அதற்கும் மேலே சென்று வேறு எவரிடமும் எவ்வாற்றாலும் கிடைத்தற்கு அருமையான அந்த பெரும் பேறு தமக்கு கிடைத்தது என்று எண்ணி தாம் செய்ய துணிந்த செயலினை அடுத்த திருப்பாட்டில் வரும்படி தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். அடியவர்களை திரு அமுது ஊட்டும் அன்பின் திறம் திருவெண்காட்டு நங்கை அம்மையாரிடமும் சிறுத்தொண்ட நாயனாரிடமும் ஒன்று போலவே நிகழப்பெற்றது என்றாலும் உலகியலில் பெண்களின் அன்பின் திறம் ஆண்களின் அன்பின் திறம் என்பது சிறிது வேறுபாட்டுடன் இருக்கும். ஆண்களின் அன்பின் திறம் என்பது திண்ணிய உரைப்போடு இருக்கும். அது இங்கே விளக்கப்படுவதை நாம் காண்கின்றோம். அவ்வாறு கேட்ட திருவெண்காட்டு நங்கை அம்மையாரை நோக்கி தமது திரு மனைவியாரின் முகத்தை நோக்கி சிறுத்தொண்ட நாயனார் கூறுகின்றார், இதே இலக்கணம் இருக்கின்ற சிறுவனை உடையவர்கள் இருக்கின்றார்கள் இந்த உலகத்தில். அவர்களுக்கு வேண்டிய அளவு நிதியம் கொடுத்தால் அதை கொடுக்கவும் தயாராக இருப்பார்கள். ஆனால் தம்முடைய மைந்தனை மகனை தந்தையும் தாயுமாக அறிபவர் இந்த உலகத்திலே இல்லை. எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் இங்கு என்னை உய்வச் செய்வதற்கென்றே நீ பெற்ற மகனை நாம் இந்த திருச்செயலுக்காக அழைப்போம் என்று சிறுத்தொண்ட நாயனார் கூறுகின்றார். எனவே இந்த காரியத்தில் பைரவருக்கு திரு அமுது ஆக்க பசுவாய் பயன்படுவதற்காக நம் மகனை அழைப்போம் என்று தம் மனைவியாரையும் உள்படுத்தி கூறுகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். தம்மில் மனம் உவந்தே என்றபடி காதல் இருவர் கருத்து ஒருமித்து இச்செயல் செய்ய வேண்டும். அந்த தன்மை ஏற்கனவே சிறுத்தொண்ட நாயனாருக்கும் திருவெண்காட்டு நங்கை அம்மையாருக்கும் இருந்தது. எனவே நாம் அழைப்போம் என்று பன்மையில் கூறுகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். அதை கேட்டதும் அதற்கு சம்மதத்தோடு இன்னும் காலதாமதம் தாழ்த்தாமல் திரு அமுது செய்யப்பெற வேண்டும் என்று மற்றும் அப்பைரவ அடியவர் மகிழ்ச்சி பொலியும் திருமுகத்தை நாம் காண வேண்டும். எனவே இதனை நாம் செய்வோம் என்று நம்மை காக்க வரும் மணி போன்ற மகனை பள்ளியில் போய் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று திருவெண்காட்டு நங்கை அம்மை சிறுத்தொண்ட நாயனாரை நோக்கி கூறுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.